நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தமிழக ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பான சம்பந்த வீடியோ பார்க்க போறோம். இந்த நோட்டிபிகேஷன் அப்டேட் ஆன வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டு இரண்டு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து போட்டோம். எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல இருந்து ஷார்ட் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இருபத்தி ரெண்டாயிரம் காலி பணியிடங்கள் வரப்போகுதுன்னு வந்து சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா அந்த இருபத்தி ரெண்டாயிரம் பிளஸ் காலி பணியிடங்கள் வந்து அபிஷியல் நோட்டிபிகேஷன் இன்னைக்குதான் நண்பர்களே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இன்னையில இருந்து நீங்க அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாம ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதோடைய முழு அப்டேட்டும் பார்க்க போறோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட் வரைய வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வகையான போஸ்டிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வேகன்சி ஸ்பிளிட் பண்ணி ஸ்டேட் வரையவே அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. சோ அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படி அப்ளை பண்றதும் வந்து சொல்லிட்டு இந்த வீடியோல நம்ம வந்து இன்க்ளூடட் வந்து பண்ணிருக்கோம். எகைன் நம்ம சொல்றோம், வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Insta group and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. இதோடைய அப்ளை பண்றதுக்கான link, official website link, official notification link எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி உடனே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at the gmail dot com அல்லது Naveen seven three five eight five at Gmail dot com இந்த இரண்டு மெயில் ஐடி மூலமாக உங்களோட கொரிஸை எங்க கிட்ட நீங்க கேட்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில வந்து பார்த்து இருக்கிறது ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுடைய அபிஷியல் வெப்சைட். சோ நம்ம வீடியோல ஸ்டார்டிங் சொன்ன மாதிரிதான் அந்த முப்பத்தி ரெண்டாயிரம் பிளஸ் காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து முப்பதாம் தேதி வரும்னு வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அதோடைய அபிஷியல் வெப்சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஸோ முப்பதாம் தேதி தான் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ க்ளோசிங் டேட் வந்து ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளை பண்றதுக்கு இன்னையில இருந்து, அதாவது முப்பத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிளிக் here notification கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் சக்சஸ்ஃபுல்லா வந்து ஓபன் ஆயிடும். ஸோ இதுதான் நண்பர்களே Official Notification. ஸோ இந்த நோட்டிபிகேஷன் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஒவ்வொரு பேஜ் வைஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த எம்ப்ளாய்மெண்ட் நோட்டிபிகேஷன் வந்து நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணது வந்து இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஓப்பனிங் டேட் இன்னையிலிருந்து, அதாவது முப்பத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து விண்ணப்பிக்கலாம். க்ளோசிங் டேட் வந்து ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பேமெண்ட் பண்றதுக்கு நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. Date of modification, widows, divorced இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐந்து மூணுல இருந்து பதினாலு மூணு வரைக்கும் வந்து டைம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது வந்து அப்ளிகேஷன் போர்ட்டல்ல இருந்து அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்றதுக்கு உங்களுக்கான டைம் வந்து அப் டு பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து டைம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து லெவல் ஒன்னுல இருந்து லெவல் செவன் வரைக்கும் வந்து வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பிரிச்சு காமிச்சிருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமா நம்ம சொல்ல போனா வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஃபர்ஸ்ட் வந்து லெவல் செவன் இனிஷியல் பேமெண்ட் வந்து பதினெட்டாயிரம். இதுக்கான ஏஜ் லிமிட் பதினெட்டு முதல் முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். சோ மாபெரும் காலி பணியிடங்கள் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஐந்து காலி பணியிடங்கள் இங்க வந்து கொடுத்திருக்காங்க. இதுல வந்து நோட்டுன்னு கொடுத்து reservation category S C, S T, O B C non creamy layer, economic weak person, உடல் ஊனமுற்றோர்கள், எக்ஸர்விஸ்மேன் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல registration, so open submission application form, so இது எல்லாமே லேட்டரா வந்து நம்ம வந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன். இந்த ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்க அப்ளை பண்றதுக்கு முன்னாடி நீங்க வந்து ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துடணும். எதுக்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா அப்ளை பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட் எப்படி இருக்கணும் வந்து இதுல சொல்லியிருப்பாங்க. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் சென்டர் அப்போ வந்து எந்த மாதிரி இது கொண்டு போகணும், என்னென்ன கொண்டு போகக்கூடாது, அது எல்லாமே இதுல வந்து கொடுத்திருப்பாங்க. பிளஸ் வந்து இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீடைல் பிரீஃப் எக்ஸ்பிளனேஷனும் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து கொடுத்திருப்பாங்க. சோ ஒன் பை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகள் சோ அவங்களுக்கும் வந்து கொடுத்திருப்பாங்க. சோ அதே மாதிரி எக்ஸாமினேஷன் அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த லெட்டரா இருக்கட்டும், இல்ல சிக்னேச்சர் அக்செப்டபிள், அதே மாதிரி no capital, black, design letters, so இந்த மாதிரி டீடைல்ஸ் பத்தி வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒன் பை நைன் இருக்கும், நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியாக அதுலயே ரெண்டாவது பாயிண்ட் வந்து வேகன்சிஸ் லிஸ்ட். இதுல அனெக்சர் ஏ அண்ட் அனெக்சர் வந்து பின்னு வந்து கொடுத்திருக்காங்க. So annexure A and annexure பில வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியாக இருக்கும், பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு அடுத்தபடியாக மாற்றுத்திறனாளிகள் யார் யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம் சொல்லிட்டு செட் ஆஃப் டீடைல்ஸ் வந்து இதுல வந்து இருக்கும். அதையும் நீங்க திரையில வந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சோ அதுக்கான லிங்க் வந்து பாத்தீங்கன்னா இங்க மேனுவல் லிங்க்கும் வந்து இருக்குது, மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் லெவல்ல. ஸோ அதையும் வந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியால வந்து நேஷனாலிட்டி, அதுல சிட்டிசன் வந்து இந்தியா, நேபாள், பூட்டான், டெபிட்டான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Kenya, Uganda, United Republic, Tanzania, Jamaica, மாலத்தீவு, எத்தியோப்பியா, வியட்நாம், ஸோ இந்த மாதிரி ஸ்ரீலங்கா, ஈஸ்ட் ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ், பாகிஸ்தானிஸ், பும்ரா, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இரண்டாவது நம்ம பார்க்க போற தகுதி ஏஜ் லிமிட். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பதினெட்டு வயது முதல் முப்பத்து ஐந்து வயதுக்குள்ள இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஓபிசிக்கு வந்து த்ரீ இயர்ஸ், எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ், எக்ஸ் சர்வீஸ் மேன்லேயே வந்து பாத்தீங்கன்னா you are and economic weak பர்சனுக்கு வந்து த்ரீ இயர்ஸ், ஓபிசி என்சிஎலுக்கு வந்து சிக்ஸ் இயர்ஸ், எஸ்சி எஸ்டிக்கு வந்து எயிட் இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா U R and economic weak person கேட்டகரிக்கு வந்து டென் இயர்ஸ், ஓபிசிக்கு வந்து பதிமூணு வருஷம், எஸ்சி எஸ்டிக்கு வந்து பதினஞ்சு வருஷம், U R and economic weak person group C and group D railway ஸ்டாஃபுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப் டு நாற்பது வயசு வரைக்கும், ஓபிசிக்கு அப் டு நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும், அதே மாதிரி எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு வந்து அப் டு நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபீமேல் கேண்டிடேட் ஜட்ஜுகளை டிவோர்ஸ்டு விண்டோ செப்பரேட்டா இருக்கிறவங்க, ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா you are கேட்டகரியில அப் டு முப்பத்தஞ்சு வருஷம், ஓபிசிக்கு அப் டு முப்பத்தெட்டு வருஷம், எஸ்சி எஸ்டிக்கு வந்து அப் டு நாற்பது வருஷம் சொல்லியிருக்காங்க. நீங்க திரையில வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம சில டீடைல்ஸும் இதுல வந்து கொடுத்திருக்காங்க, பார்த்துக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக எக்ஸாமினேஷன் ஃபீஸ். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய் இருநூத்தி ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டா வந்து ஸ்பிளிட் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஐநூறு ரூபாய் கேட்டகரி யாராருக்கெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு வந்து பார்க்கலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து அமௌண்ட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வந்து ரீஃபண்டட் அமௌண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான் மட்டும் வந்து எடுக்க போறாங்க. ஸோ இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இனிஷியலா வந்து நீங்க ஃபைவ் ஹண்ட்ரட் பேமெண்ட் பண்ணணும். அது வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு, ஓசி கேட்டகரிக்கு, மேல் கேட்டகரிக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் பேமெண்ட் பண்ணணும். ஒன்ஸ் எக்ஸாமினேஷன் முடிச்சிட்டீங்க அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. இதுவே வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது கேட்டகரி டூ பிப்டி ருபீஸ். அதுல வந்து பாத்தீங்கன்னா S C category, S T category, ex serviceman, மாற்றுத்திறனாளிகள், female, transgender, minority and or economic weak person, so இவங்க எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபா. அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் முடிச்ச உடனேயே இருநூத்தி ஐம்பது ரூபா வந்து பாத்தீங்கன்னா அதையும் வந்து ரீஃபண்ட் வந்து பண்ணிடுவோம் சொல்லியிருக்காங்க. சோ நீங்க எந்த பேங்க் மூலியமா நீங்க பேமெண்ட் பண்றீங்களோ அதோட அக்கௌண்ட்டுக்கு வந்து டைரக்டா வந்து கிரெடிட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மோட் ஆஃப் பேமெண்ட் அதுக்காக தான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூபிஐ இல்லைன்னா டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு இதை பேஸ் பண்ணி ஆன்லைன் பேமெண்ட் மெத்தட் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் income in less than fifty fifty thousand rupees இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியா வந்து கொடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஓபிசி சர்டிபிகேட் வாங்காதவங்க வாங்கி வச்சுக்கோங்க. எக்கனாமிக் பர்சனுடைய சர்டிபிகேட்டா இருக்கட்டும், அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் certificate, transgender certificate, S C S T caste certificate, so இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிஃபோரா ப்ரிப்பேர் எடுத்து வச்சுக்கோங்க. இது ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் நோட்டிபிகேஷன் அப்டேட் தான் வந்து கொடுத்திருந்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பிரீஃபா வந்து நோட்டிபிகேஷன் அபிஷியல் அப்டேட்டே வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்க திரையில வந்து பார்த்துட்டு இருக்கீங்க.
ஸோ மற்ற டீடைல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க, நீங்க திரையில பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக அப்ரண்டிஸ்ஷிப் வந்து ஆல்ரெடி வந்து முடிச்சிருந்தீங்கன்னா அவங்களுக்கும் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வந்து கொடுப்போம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும்னா சிபிடி, பிஇடி, டிவி, எம்இ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சிபிடினா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட், அதான் வந்து entry level first level of test. அதுக்கப்புறம் பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட், இதான் பிஇடி. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் டிவி, அதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் தான் எம்இ. ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கொடுத்துருக்காங்க. திரையில வந்து நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ இது எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூறு மினிட்ஸ்க்கு வந்து வைக்க போறாங்க. ஜென்ரல் சயின்ஸ்க்கு வந்து twenty five marks, mathematics twenty five, general intelligence and reasoning வந்து thirty marks, general awareness and current அஃபேர்ஸ்க்கு வந்து டுவெண்ட்டி மார்க்ஸ். டோட்டலா வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு வைக்க போறாங்க. அதே மாதிரி நெகட்டிவ் மார்க் ஆல்சோ இதுல வந்து எலிஜிபிள், அதாவது one by three zero point two five அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு கொஸ்டின் நீங்க ரைட் ஆனீங்கன்னா ஒரு மார்க் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. கண்டினியூவா நாலு கொஸ்டின் நீங்க வந்து தப்பானீங்கன்னா அந்த ஒன் மார்க் லெஸ் ஆயிடும். Zero point five zero point five zero point five zero point five போட்டு ஒன் பாயிண்ட் வந்து லெஸ் பண்ணிடுவாங்க. இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து நெகட்டிவ் மார்க்ஸ் ஆல்சோ எலிஜிபிள் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா இந்த கம்யூனிட்டி பேஸ் பண்ணி உங்களுக்கு பாசிங் வந்து பாத்தீங்கன்னா you are கேட்டகரிக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ், எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ், ஓபிசிக்கு thirty percentage, S C and S T கேட்டகரிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் எல்லாமே இதுல இருக்குது. நீங்க அதுக்கான சப்ஜெக்டுக்கான உங்களுக்கு தேவையான மெட்டீரியலும் வந்து நாங்களே ப்ரொவைட் பண்றோம், நீங்க போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மேல் கேட்டகரி இருந்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் கிலோ வெயிட்டுக்கு மேல கண்டிப்பா இருக்கணும். ஹண்ட்ரட் மீட்டர் வந்து டூ மினிட்ஸ்ல வந்து ஓடணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தௌசண்ட் மீட்டர் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் மினிட்ஸ் பிப்டீன் செகண்ட்ஸ்க்கு ஓடணும். ஃபீமேல் கேட்டகரி இருந்தீங்கன்னா டுவெண்ட்டி வெயிட்டுக்கு எப்போ மேல இருக்கணும், லிஃப்ட் வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் டூ ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் மீட்டர் வந்து டூ மினிட்ஸ், அதே மாதிரி தௌசண்ட் மீட்டர் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் ஃபார்ட்டி செகண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. இதுதான் வந்து உங்களுக்கான பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்டுக்கான மெத்தட் வந்து கொடுத்திருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு வந்து டீடைல்ஸ் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் வந்து எப்படி இருக்கும் அதோட டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. அதை நீங்க திரையில வந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஆன்லைன்ல விண்ணப்பிக்கும் போது எக்ஸாமினேஷன் அப்போ என்னென்ன கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய சிக்னேச்சர் ஸ்கேன் பண்ணிக்கணும், அது இமேஜ் ஃபார்மேட்ல இருக்கணும், அது எவ்வளவு கேபில இருக்கணும், என்ன ஸ்ட்ரக்சர்ல வந்து இருக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களோட போட்டோ வந்து பேக்ரவுண்ட் எப்படி இருக்கணும், சிக்னேச்சர் எதுல போடணும், அதே மாதிரி வந்து சிக்னேச்சருடைய சைஸ் வந்து எவ்வளவு இருக்கணும், அதே மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட் வந்து நீங்க அப்லோட் பண்ணும்போது அது எவ்வளவு சைஸ்ல வந்து இருக்கணும், N O C certificate document, education qualification certificate document, address ப்ரூஃப்கான document, Aadhaar card document, so caste certificate, so அதே மாதிரி உங்களுக்கு நீங்க எக்கனாமிக் வீக் பர்சன் அதோட சர்டிபிகேட்டு, மாற்றுத்திறன் அதோட சர்டிபிகேட், டிரான்ஸ்ஜெண்டர் இருந்தீங்கன்னா அதோட சர்டிபிகேட்டு. ஸோ இந்த மாதிரி சர்டிபிகேட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே இப்பவே நீங்க பி ப்ரிப்பேர்டா எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து W W W dot R R B dot Chennai dot G O V dot in phone number முதற்கொண்டு இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நான் ஹைலைட் பண்றேன், இதுதான் வந்து ஃபோன் நம்பர். நீங்க டைரக்டா ஃபோன் பண்ணி கேட்கணும்னு நினைச்சாலும் கேட்டுக்கலாம். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் இதுல இருந்து இருக்குது, திரையில வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டேட் வாரியாக ஜோன் வாரியாக பாத்தீங்கன்னா வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து இப்ப ஸ்பிளிட் பண்ண போறோம். அதை பாக்குறதுக்கு முன்னாடி வந்து என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து டெசிக்னேஷன் இருக்குன்னா assistant T R D, assistant operation, assistant T L and A C, assistant S and T, அதே மாதிரி points man B, assistant track machine, tradesman trainer, assistant bridge, assistant carriage and wagonman, assistant loco shed, assistant P B, assistant operation electrical, assistant loco shed electrical, assistant S and T. So இதுதான் வந்து பாத்தீங்கன்னா போஸ்டிங். ஸோ அதுக்கப்புறம் வேகன்சிஸ் லிஸ்ட். ஸோ இந்த வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸோ நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டேட் வாரியாக தனித்தனியா இருக்குது. நம்மளுடைய சென்னை லொகேஷனுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து சவுத் சைட்ல வந்து எவ்வளவு வேகன்சிஸ் இருக்குதுன்னு நம்ம வந்து பார்க்க போறோம். இப்ப நீங்க திரையில வந்து பாத்துட்டு இருக்கிற டேபிள் தான் நண்பர்களே சவுத் சைடு. இதுல அசிஸ்டன்ட் பிரிட்ஜுக்கு வந்து டோட்டலா உங்களுக்கு வந்து வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. எவ்வளவுன்னா பத்தொன்பது காலிப்பணியிடங்கள். அசிஸ்டன்ட் கேரேஜ் அண்ட் வேக்மேனுக்கு வந்து அறுபத்தி ஐந்து காலிப்பணியிடங்கள். அசிஸ்டன்ட் லோகோ சீட் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு பதிமூணு காலிப்பணியிடங்கள். அசிஸ்டன்ட் டிஎல் அண்ட் ஏசிக்கு வந்து ஒட்டுமொத்தம் முப்பத்தி ஏழு காலிப்பணியிடங்கள். அசிஸ்டன்ட் பி அண்ட் வேக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டு காலிப்பணியிடங்கள். டிராக்ஸ் மெயின்டெனருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு காலிப்பணியிடங்கள். அசிஸ்டன்ட் எஸ் அண்ட் டிக்கு வந்து முப்பது காலிப்பணியிடங்கள். அசிஸ்டன்ட் ட்ராக் அண்ட் மிஷினுக்கு வந்து இருபத்தி நாலு காலிப்பணியிடங்கள். பாயிண்ட்ஸ் மேன் பிக்கு வந்து இருநூத்தி நாற்பத்தி ஒரு காலிப்பணியிடங்கள். அசிஸ்டன்ட் டிஆர்டிக்கு வந்து நாற்பத்தி மூணு காலி பணியிடங்கள். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம சவுத் சைடு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுதான் இப்ப நீங்க திரையில வந்து பார்த்தது. அதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதர் ஸ்டேட்டுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் வேணா நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ இதை அப்ளை பண்றதுக்கான லிங்க் வந்து பாத்தீங்கன்னா இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இதை ஜஸ்ட் வந்து அப்ளை ஆன்லைன் நீங்க கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா அப்ளை பண்றதுக்கான லிங்க் உள்ள வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன் இப்படி உள்ள போயிடும். இதை ஜஸ்ட் வந்து கேன்சல் பண்ணிட்டு இதை அப்ளை கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துடும். ஸோ ஆல்ரெடி நீங்க அக்கௌண்ட்ஸ் வச்சிருந்தீங்கன்னா இந்த login and R R B account கிரெடென்ஷியல்குள்ள போயிடலாம். இல்லைன்னா லாகின் வித் ஆதாருக்குள்ள போயிடலாம். இல்லைன்னா கிரியேட் ஆன் அக்கௌண்ட் வந்து கொடுத்தீங்கன்னா இது ஓகே கொடுத்துட்டு நீங்க என்ன nationality, so India, Nepal, Bhutan, Tibetan, so Sri Lanka, south east ஆப்பிரிக்கனா அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எதா இருந்தாலும் நீங்க வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களோட ஃபுல் நேம் வந்து இங்க வந்து கொடுத்துருங்க, அதை ரீடைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நேம் வந்து எதுவும் சேஞ்ச் பண்ணீங்களா இல்லைன்னா நோனா நோன் வந்து கொடுத்துக்கோங்க, அது அப்படியே மெயின்டைன் ஆயிக்கும். அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து இதுக்குள்ள வந்து இயர் வந்து நீங்க இதை வந்து கொடுத்தீங்கன்னா செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ அதே மாதிரி இப்போ ஏதாவது மந்த் கொடுக்கணும்னா இங்க வந்து மந்த் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். எது வேணா கொடுத்துக்கலாம். டேட் வேணும்னா நீங்க எதை வேணாலும் கொடுத்துக்கலாம். அப்படி நீங்க கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இங்க வந்துடும். ஸோ அதே இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க டைப் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்க டைப் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் ஜெண்டர் டைப் வந்து பாத்தீங்கன்னா மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டரா கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே ரீடைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபாதர் நேம் வந்து இந்த பாக்ஸ்குள்ள வந்து பண்ணிக்கோங்க, அதை ரீடைப் பண்ணிக்கோங்க. மதர் நேம் வந்து இங்க கொடுத்துட்டு ரீடைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய இமெயில் அட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து டைப் பண்ணிட்டு ஜென்ரேட் இமெயில் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களோட மெயில் ஐடிக்கு வந்து என்ன மெயில் ஐடி கொடுத்தீங்கன்னா அந்த மெயில் ஐடிக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபி வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் டிஜிட் வரும். அந்த சிக்ஸ் டிஜிட் வந்து போடுற மாதிரி இருக்கும். மொபைல் நம்பர் இங்க வந்து கொடுத்துட்டு ஜென்ரேட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா சிக்ஸ் டிஜிட் வரும். ஸோ அதை நீங்க வந்து போட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் த்ரூ ஆதார் கார்டு மூலியமா பண்ணிக்கலாம். இல்லைன்னா த்ரூ டிஜிட் லாக்கர் வந்து கொடுத்துக்கலாம். ஸோ ஆதார் கார்டு கொடுத்தீங்கன்னா ஜஸ்ட் இது வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இங்க ஆதார் கார்டு நம்பர் வந்து கொடுத்துட்டு ஜென்ரேட் ஓடிபி. ஸோ அந்த ஆதார் கார்டு எந்த நம்பர் லிங்க் பண்ணிருக்கீங்களோ அதுக்கு ஓடிபி போகும். அது சிக்ஸ் டிஜிட் நம்பர் வரும். அதே வந்து கொடுத்துட்டு வெரிஃபை வந்து கிளிக் பண்ணிக்கணும். ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா ஐ கன்ஃபார்ம் வந்து செலக்ட் பண்ணிட்டு ஸோ இங்க ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா பாஸ்வேர்ட் கண்டிப்பா கேபிட்டல் லெட்டர் இருக்கணும், அதுக்கப்புறம் ஸ்மால் லெட்டர் இருக்கணும், ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கணும், நம்பர்ஸ் நியூமரிக்கல் நம்பர் இருக்கணும். ஸோ இந்த நாலு ஸ்டெப்ஸ் கண்டிப்பாக நீங்க ஃபாலோ பண்ணி பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணிக்கணும். மினிமம் பதிமூணு கேரக்டர் கண்டிப்பா இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலா I'm not robot வந்து கிளிக் பண்ணிட்டு ப்ரிவியூ அண்ட் கிரியேட் அக்கௌண்ட் வந்து கொடுத்துட்டு ஆட்டோமேட்டிக்கா நீங்க போயிட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓபன் பண்ண பிறகு நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுல வந்து டாக்குமெண்ட் அப்லோடிங் இருக்கும், அதுக்கப்புறம் பேமெண்ட் டீடைல்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த நாலு ஃபீல்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃபில் பண்ணிட்டு ஃபைனலா வந்து ப்ரிவியூ டேப் இருக்கும். ஸோ அதை செக் பண்ணிடுங்க சப்மிட் பண்றதுக்கு முன்னாடி. ஒன்ஸ் நீங்க சப்மிட் பண்ணா ரீ எடிட்டபிள் கிடையாது. அதையும் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். ஸோ அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து பிரைவேட்டா வந்து சேட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கான அப்ளை பண்றதுக்கான link, official notification link, official website link எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி உடனே நீங்க ப்ராசஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career. Business related queries contact பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at the gmail dot com அல்லது Naveen seven three five eight five at Gmail dot com இந்த இரண்டு மெயில் ஐடி மூலமாக உங்களோட கொரிஸை கேட்கலாம். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Insta group and WhatsApp group join பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். So thank you friends, thank you so much, all the best for your career.